தெய்வமே, தமிழகுல சாமியே, அம்மா, மீண்டும் உங்கள் ஆட்சி இந்த தாய் தமிழ்நாட்டிலே மலர்வதற்கு அருளாசி வழங்க இந்த நினைவு நாளிலே இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனத்தை விட்டு மறையாத உங்களை மறந்தால்தானே நாங்கள் நினைப்பதற்கு. எங்கள் ஊனிலே, உறவிலே, இரத்தத்திலே, நாடியிலே, நரம்பிலே, சுவாசத்திலே கலந்திருக்கிற தெய்வமே அம்மா, உன் புகழ் நிலைத்திருக்க தாயே, உன் புகழ் நிலைத்திருக்க தாயே, உன் புகழ் நிலைத்திருக்க எங்கள் ஆயுளையும் தந்து உழைப்போம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வழி நடப்போம். தாயே அம்மா தெய்வமே, துணை நின்று காத்தருள்வாய். அம்மாவின் திருநாமத்திலே மீண்டும் மக்களாட்சி மகுடம் சூட்டிட ஆசி வழங்குவாய் தாயே. உன் புகழ் அம்மாவின் புகழ் ஓங்குக. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ் ஓங்குக. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்க. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வாழ்க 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 என்று வணங்கி கண்ணீரோடு களத்திலே நிற்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் கண்ணீரை துடைக்க நீ வருவாயா தாயே என்று வணங்குகிறேன், பிரார்த்திக்கிறேன். அம்மா அம்மா என்கிற உயிர் சொல் எங்கள் உயிரிலே கலந்தது. எங்கள் உயிரிலும் மேலான தெய்வமே, உங்களை வணங்குகிறேன். வணக்கம்.